நான் உனக்கு கொடுக்கக்கூடிய முதல் பாடம், நீயே உன் வலிமை. பிறரை நம்பியிருப்பது குறுகிய காலம் மட்டும்தான் உதவும். ஆனால் தன்னம்பிக்கையோ உன்னை எப்பொழுதும் காப்பாற்றும். புலி காட்டில் தனியாக நடக்கும் பொழுது யாரையும் பயப்படுவது இல்லை. ஆனால் தன்னம்பிக்கை கொண்டவன் எந்த சூழ்நிலையையும் வென்றுவிட முடியும். எனக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணம் நல்ல நிகழ்வுகளை உன்னை தேடி வர செய்துவிடும். விதைத்த விதைக்கு நீர் ஊற்றினால் அது தானாக வளர்கின்றது. நல்ல எண்ணம் வாழ்வின் விதை போல நீ நல்ல எண்ணத்தை விதைத்தால் தானாக உன் வாழ்க்கை நலமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். தினமும் சிறு சிறு முயற்சியை செய்தால் அது பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கும். ஒரு மலைக்கு செல்லும் பொழுது சிறு சிறு அடிகள் தான் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்கின்றது. பிறருக்கு நீ செய்யும் அன்பு திரும்பி வந்து உனக்கு பல மடங்கு இன்பத்தை கொடுக்கும். சூரியன் எல்லோருக்கும் ஒளியை தருகிறது. அதுபோல அன்பு பிறருக்கு சென்றாலும் ஒரு பொழுதும் குறையாது. என்னுடைய இரு சக்கரங்கள், நீ என் மீது நம்பிக்கை கொள்வதும் நடக்கும் என்று காத்திருப்பதும் எதுவுமே உடனே நடக்காது. ஆனால் காத்திருந்தால் அது நிழலையும் பழத்தையும் தரும் அல்லவா? அது போலதான் வாழ்க்கை ஒரு கடல். அலைகள் வருவது பிரச்சனையை உருவாக்க அல்ல, அதை சமாளித்து நீந்துவதுதான் உன்னுடைய திறமை. ஒவ்வொரு வாய்ப்பும் ஒவ்வொரு சூரிய உதயம் போல நீ விழித்திருந்தால் அதை காண முடியும், தூங்கினால் அது தவறிவிடும். நம்பிக்கைதான் விளக்கு, அதை தான் நீ கையில் கொண்டிருக்கின்ற. இருண்ட பாதையில் நடக்கும் பொழுதும் அந்த விளக்கு தான் உனக்கு நடக்க பாதையை காண்பிக்கும். சுப செய்தி என்பது ஒரு பறவையைப் போல வந்து உட்காரும் தருணம் குறுகியது. ஆனால் அதை ரசித்தால் மனம் நிறைவு பெறும். அது போலதான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சுப செய்தி. அந்த சுப செய்தியை நீ அழகாக ரசித்தால் உன்னுடைய மனம் நிறைவு பெறும். இப்பொழுது உன் காது கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். சுப செய்தி உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்றது. அதை நம்பிக்கையோடு வரவேற்று தன்னம்பிக்கையோடு முன்னேறி நட. உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் தாமதமின்றி மலரும் என்பது இது முருகனுடைய வாக்கு. உன்னுடைய மனம் சொல்வதை நீ கேள். அந்த மனதினுடைய குரல் நான் உன்னோடு பேசுகின்ற குரல். இது என்னால் முடியாது என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க கூடாது. வாய்ப்புகளை கவனிக்காமல் தவறவிடவும் கூடாது. ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்து கொண்டு இருக்கின்றது. சோர்ந்து போகாமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். உனக்காக நான் பல நல்ல விஷயங்களை இனி உன் வாழ்க்கையில் வைத்திருக்கின்றேன். அதையெல்லாம் நீ ரசித்து மகிழ்ந்து சிரிப்பதை பார்க்க எனக்கும் ஆசை. உனக்கு நல்லது நடக்கும், நீ வெற்றி பெறுவாய், உன் ஆசை நிறைவேறும். இந்த வார்த்தைகள் எல்லாம் அவசியம் அனுதினம் உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டே இருந்தால் சுப செய்திகள் தானாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும், வேலை வாய்ப்பில் திருப்தி கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் வளரும், திடீர் சந்தோஷம் மனதை நிறைவடைய செய்யும்.
இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடந்து கொண்டே இருக்கும். பிறர் உனக்கு கொடுத்த சோகங்களை மட்டுமே நினைத்து கண்ணீர் சிந்துகின்றாய். நான் உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நினைத்தும் சிறிது ஆனந்த கண்ணீர் சிந்து. நீ சோகத்தால் சிந்தக்கூடிய அந்த கண்ணீரை எல்லாம் நீ ஆனந்தத்தால் சிந்தக்கூடிய கண்ணீராக என்னால் மாற்றி கொடுக்க முடியும். முருகா நடந்து விட்டது, முருகா கிடைத்து விட்டது, இது போதும், வேறென்ன வேண்டும், நீயே கதி என்று நான் இருந்ததன் பலன் இது என்று மனமுருகி ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றியை தெரிவிப்பாய். முருகன் அருள் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் நம்மால் சாதிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் எப்பேற்பட்ட வலியையும் நீ கடந்து விடலாம். கால் வலிக்கின்றது, இன்று அங்கு செல்ல முடியுமா என்று நினைக்கின்றாய். முருகன் இருக்கின்றான் வலிமையை கொடுக்க என்று நினைத்து நடந்து பார், எந்த வலியும் தெரியாது. அழகாக இன்பமாக அந்த இடத்திற்கு சென்று நீ இன்பங்களை பெற்று மகிழ்வாய்.